அன்னை ரதத்திலே இருந்து
தாயக பாடலோடு நல்லொரு இசை கச்சேரி முழங்க
அம்மாளாச்சி என்ன கேட்குறோமோ அதை
பக்தர்களை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது.
கண்டினியூஸாக எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு சேவையாக
தாயகத்தோட நிறைய தொடர்பு இருக்கிறவங்க.
நன்றி. அது தொப்புக்கொடி உறவு. வணக்கம். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு ஈலிங் கனகதுர்க்கம்மன் ஆலயத்தின் தேர் உற்சவ நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தேர் உற்சவ நிகழ்வுகளைத்தான் எனது வலையொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அரோகரா அரோகரா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இந்த ஆலயத்துக்கு வந்து புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து பரவலாக எல்லா நாடுகளிலும் இருந்து தமிழ் உறவுகள் இந்த ஆலயத்தில் வந்து ஈலிங் அம்மனை இன்று வணங்கி கொண்டிருப்பதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஐபிசி ஊடகங்களும் இங்கே இந்த ஆலயத்தின் தேருற்சவங்களை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்குடன் சுமந்தவாறு இங்கே பெண். ஓ வணக்கம். இப்போ வந்தது வண்ணவரா இப்போ வந்தனா ஒரு சுற்றி பார்த்துட்டு வா. தாயக பாடலோடு நல்லொரு இசை கச்சேரி முழங்க இங்கே காவடி ஆட்டங்களும் இங்கே ஆடிக்கொண்டிருப்பதையும் பார்க்கிறீர்கள்.
பருத்தித்துறையைச் சேர்ந்த இசை கலைஞர்கள் வந்து இங்கே பறை முழங்க இங்கே கரகாட்ட இசையும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இசையை வழங்கி கொண்டிருக்கிறவர் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இசை கலைஞர்கள். காலங்காலமாக செய்து கொண்டிருக்கிறோம். இதே ஒரு மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. நாங்கள் என்றைக்கும் இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம். ஓகே. விநாயகப் பெருமான் பக்தர்களுக்கு காட்சி வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தேரின் படத்தை இரு ஆண்களும் பெண் பக்தர்களும் புடைசூழ இழுத்தவாறு இங்கே காணப்படுகிறார்கள். இங்கே அடியவர்கள் வந்து முருகப்பெருமானுக்கான அர்ச்சனைகளை இங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக அங்கே காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார் கனகதுக்கப்பன் ஆலயத்தின் மகோற்சவ உற்சவம் என்று தமது நேர்த்தி கடன்களை செலுத்துவதற்காக இங்கே அடியவர்கள் நிறைய பேர் வந்து அர்ச்சனைகளோடு காத்திருப்பதையும் இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. அடியவர்கள் வந்து இங்கே பஜனையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அரோகரா. உண்மையில எமது அடுத்த இளைய தலைமுறையினர் இது இப்படியான பஜனைகள் பக்திகள் அவர்கள் ஈடுபடுகிறார்களோ தெரியவில்லை. அந்த வகையில இதையும் எனது வலையொலி பதிவினூடாக இதை பதிவு செய்து அடுத்த தலைமுறையினருக்கு இது ஒரு காட்சிப்படுத்தலாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் கூட.
உண்மையில கிட்டத்தட்ட எமது அடியவர்கள் பக்தர்கள் தமது நேர்த்திக்கடனுக்காக இந்த ஆலயத்தை சுற்றி 1.5 மைல் தூரத்தை கடந்து தமது நேர்த்திக்கடனை இங்கே நிறைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த இடத்திலே காணக்கூடிய உண்மையில இப்படியான கரடு முரடான வீதி ஊடாக இப்படியான நேர்த்திக்கடனை செய்வது என்பது மிக மிக கஷ்டமான ஒரு விடயம். அந்த வகையில் அவர்கள் தமது நேர்த்திக்கடனையும் நிறைவு செய்வதையும் இங்கே பார்க்கக்கூடிய இது எமது ஒரு நேர்த்திக்கடன் என்பதையும் இந்த இடத்துல அநேகமான உறவுகளுக்கு தெரியும்.
தமிழ் மரபின்படி இருந்தது.
இருந்தாலும் எமது அடுத்த தலைமுறையினர் இதுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவுகளையும் இதிலே நான் பதிவு செய்துகின்றேன்.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களா தொடர்ந்து இதே நேர்த்திக்கடனை செலுத்திய வண்ணம் இருக்கிறீங்களா? இல்லை
இல்லை, நான் 2011லேருந்து 5 வருஷம் எடுத்தேன்.
5 வருஷம் நேர்த்திக்கடனை கிளிங் அம்மன் ஆலயத்தில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
முதல் செய்கிறேன். இப்போ வந்து இடையில விட்டுட்டு இந்த வரையும் முதல் டைம்.
ஓகே, உண்மையில் இந்த இடத்துல இதுகளை ஒளிப்பதிவு செய்ய வேண்டிய கடமை அடுத்த வரும் தலைமுறையினர்களுக்கு இது ஒரு எடுத்து காட்ட வேணும்.
உங்களோட உண்மையான விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம்,
இப்படி ஒரு இது நடைமுறையில் எமது தமிழர்களுடைய பாரம்பரிய தமிழ் முறையில் இப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது என்பதை அடுத்த தலைமுறையினருக்கு இதை எடுத்து காட்ட வேணும் என்பதுதான் இந்த எனது நோக்கம்.
நல்ல உண்மையாக செய்தே காட்டணும். அப்போ தான் சைவ சமயம் உயர்ந்து கொண்டு போகும்.
நீங்கள் இதை சொல்ல விரும்புகிறீங்களா அண்ணா?
ஒன்றும் சொல்ல விரும்பல. அம்மாளாச்சி என்ன கேட்குறோமோ அதை தாரா.
கட்டாயம் கட்டாயம். அதைத்தானே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வேதனைக்கு மத்தியில் நேர்த்தி கடனை வைக்கிறோம்.
அதை அதை அவ்வளோ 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 ஓகே, thanks.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு. உங்கள் வேண்டுதலும் அம்மனின் அருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்துல வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
வணக்கம் அண்ணா. நீங்கள் இந்த விபூதி பட்டையை அவர்களுக்கு அணிந்து கொண்டிருக்கிறீர்கள், இதற்கான விளக்கம் தர முடியுமா அண்ணா?
என்னன்னா விபூதி ஒரு நம்மட விபூதி நம்மட சிவன் உண்டு. இது ஆட்களுக்கு இப்படி உருளைக்குள்ள அவங்களோட தோள்பட்டைகள் எல்லாம் நோக்கள் வரும். அப்போ இந்த விபூதி அதை மருந்தாகவும் செயல்படும், அதில் நோ வலி நீக்கியாகவும் செய்யப்படும்.
கிட்டத்தட்ட இந்த ஈலிங் அம்மன் கோயில் ஆலய தேருற்சவம் என்று 50,000க்கும் மேலதிகமான பக்தர் அடியார்களை இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் பக்தர்கள் இந்த இடத்துல நிற்கிறார்கள்? உங்களோட கணிப்பின்படி
குறைஞ்சது ஒரு 50,000.
50,000க்கு மேற்பட்ட அடிய பக்தர்கள் இருக்கிறார்கள். கூடுதலாக இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கிலாந்தில் உள்ள பல பகுதிகளிலும் இருந்த பக்தர்கள் வருவதுண்டு. அதே போல் புலம்பெயர்ந்த மற்ற நாடுகளிலும் இருந்து இந்த ஆலயத்துக்கு வருவதுண்டு. அப்படித்தானே?
எஸ், ஆமாம்.
நீங்கள் இந்த பகுதியை சேர்ந்தீங்களா இல்லை?
நான் வந்து நியர் மான்செஸ்டர்.
மான்செஸ்டர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேலே வரும் நினைக்கிறேன் என்ன?
இந்த நேற்று வந்து இங்கே அண்ணா விட்ட தங்கி.
ஓகே, ஓ நன்றி உங்களோட கருத்து. ஐயா வணக்கம். குறுக்களுக்கு மன்னிக்கவும். கிட்டத்தட்ட எவ்வளவு அடியவர்கள் ஐயா இந்த ஆலயத்தில் பங்கு கொண்டிருக்கிறார்கள்?
அநேகமாக 25,000க்கும் மேற்பட்ட மக்கள் இப்போ எதிர்பார்க்குறோம்.
25,000க்கும் மேற்பட்ட அடியவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டீங்களா?
மேற்பட்ட மக்கள். ஆமாம்.
ஆனால் கிட்டத்தட்ட மற்றவர்களுடைய கருத்துக்களை கேட்கும்போது 50,000 மேலே என்று சொல்லுகிறார்கள்.
50,000 தாண்டி.
வருமா அப்படி?
பார்க்கல, நீங்கள் பார்க்கல நிற்கிறீங்க.
இனி பார்க்கலாம், மீதி பார்க்க நிற்கிறேன் ஐயா. அதே போல இந்த ஈலிங் கனகதுப்பன் ஆலயத்தின் தேருற்சவத்துக்கு பல பகுதிகளில் இருந்து அடியவர்கள் வருவதுண்டு. அந்த வகையில் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இருந்து அடியவர்கள் வருவதுண்டு. நீங்கள் இந்த பகுதியை சேர்ந்த நீங்களானா இல்லை வேறு பகுதிகளில் இருந்து வந்துக்கிறீங்களா?
நாங்கள் இந்த பகுதி தான், நாங்கள் ஆட்சி முருகன்.
ஓகே, உங்களோட கருத்துக்கு நன்றி ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. குருமார்கள் வணக்கம் ஐயா.
அன்னை ரதத்திலே இருந்து காலையிலிருந்து அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றால் எல்லோருக்கும் நன்றாக அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அன்னையை பிரார்த்திக்கின்றோம்.
நீங்கள் எந்த ஆஞ்சநேயர் ஆலய எந்த பகுதி ஐயா?
ஆஞ்சநேயர் ஆலயம், ஹெண்டன். ஹெண்டன்.
ஹெண்டன்ல இருந்து வந்திருக்கீங்க. அந்த நீங்க எந்த ஆலயத்தில் பணிபுரியுங்கள்?
நான் இங்கே முருகன் கோயில், கதிர்காம கந்தன் கோயில்,
கதிர்காம கந்தன். அதுக்கும் யூகேக்கான இருக்கு.
யூகேக்கில் இருக்குது, பார்னெட்டில் இருக்குது கோயில்.
தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த கனகதுப்பன் ஆலய தேர்ச்சவத்தை வந்து போறீங்களா?
இந்த முறை தான் எனக்கு இதை பார்க்கறதுக்கான பாக்கியம் கிடச்சிருக்கு. சிறப்பான முறையில் நடந்துட்டுருக்கு தேர் திருவிழா. நம்ம ஊரில் ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் ரொம்ப திரளான பக்தர்கள், ரொம்ப அந்த அளவுக்கு பின்னாடி எல்லாரும் அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் நம்ம ஊரில் தான் பார்க்க முடியும். லண்டன் மாதிரியான இந்த மாதிரியான ஒரு நாடுகளில் இதெல்லாம் பார்க்குறதே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது.
ஒரு வரப்பிரதாசம் தான்.
அந்த அளவுக்கு ஒரு பக்தி இந்த அளவுக்கு இங்கே பெருகி இருக்குது. அது எல்லாத்துக்கும் மேலே இந்த கனகதுர்க்கம்மனுடைய அனுகிரகம், அந்த அம்பாளுடைய ஒரு இந்த கனகதுர்கான்ற பேருக்கு ஏற்றது மாதிரியே அந்த அம்பாளுடைய அருளாட்சி இங்கே செஞ்சுட்டு இருக்க அந்த அம்பாளுடைய இது அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சரி, நன்றி ஐயா உங்களோட கருத்துக்கு. நீங்க தாயகத்தை சேர்ந்த நீங்களா தமிழ்நாட்டை சேர்ந்த?
சந்தோஷம். தமிழ்நாடு சேர்ந்தவங்க,
தமிழ்நாட்டு சேர்ந்த. நன்றி ஐயா, சந்தோஷம் உங்களோட கருத்துக்கு.
தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஆனால் தாயகத்தோட நிறைய தொடர்பு இருக்கிறவங்க.
நன்றி. அது தொப்புள் கொடி உறவு ஐயா.
ஆமாம்.
அவர்களாக இருந்தாலும் இந்த ஆலய தேர் திருவிழாக்களை அவர்களும் ரசித்து பார்க்கிறதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இங்கே சாட்டை அடி. ஓகே, இது சாட்டை அடி என்ன?
இது சாட்டை அடிக்கிறது எங்களை பருத்துறையிலே ஒரு ஃபேமஸாக இருக்குது.
பருத்துறையை சேர்ந்த நீங்களா?
நாங்கள் பருத்துறை, நான் நல்லூர், இவை எல்லாம் பருத்துறை, என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஓகே ஓகே.
எல்லாம் பருத்துறை சங்கம் தான்.
நீங்கள் விளக்கத்தை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
இது வந்து நார்மலாக கரத்தில் ஆடிட்டு மசில்ஸ் வந்து இருக்கும், கை கால் பிடிக்கும், மசில்ஸ் இருக்கும். அதனால வந்து சாத்தி அடிச்சா மசில் கொஞ்சம் இலகி கொடுக்கும்.
அதாவது வந்து இது வந்து ஒரு நேர்த்திக்கடன் தானே தமிழ்
தமிழ் பரம்பரை நேற்று கடை தான் நடக்கிறது. நாங்கள் இப்போ 24 வருஷமா எடுக்கிறோம். 24 வருஷமா எடுத்து கொண்டிருக்கிறோம்.
இங்கே அடியவர்களின் தாகம் தீர்க்கும் பணியிலே இங்கே தாகசாந்தி நிலையமும் அமைக்கப்பட்டு இங்கே தாகசாந்தி தண்ணீர் வழங்கி கொண்டிருப்பதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருக்கிறீர்கள் சவுத்தோல இருக்கிறீங்க.
ஓ, நாங்கள் சவுத்தோம்.
கிட்டத்தட்ட இந்த ஆலயத்தில் எவ்வளவு பக்தர்களை இங்கே காணக்கூடியதா இருக்கும்? கிட்டத்தட்ட எவ்வளவு பக்தர்கள்?
லட்சக்கணக்காக இருக்கு. இந்த முறை கொஞ்சம் கூடவா
இந்த முறை கொஞ்சம் கூட வேலை. நீங்கள் தானே பழமையாக இந்த தாகசாந்தி நிலையத்தை அமைத்துக் கொண்டு
13 வருஷமா செய்கிறோம்.
13 வருஷமாக இந்த தாகசாந்தி நிலையத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ,
உண்மையிலேக்கா உங்களுக்கும் எமது கனகதுர்க்கையான ஆலயத்தின் அருள் என்று கிடைக்கும் என்று வேண்டிக் கொண்டு இது இந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றதை நான் இந்த இடத்தை தலைவலி ஊடாக உங்களை கேட்டுக்கொண்டிருக்கேன்.
நன்றி அண்ணா.
மேலதிகமாக சொல்ல போறீங்களா?
இல்லை, நன்றி, thank you.
நன்றி அக்கா உங்களோட கருத்துக்கு. காரைநகர் தவில் வித்துவான்களும் வட்டுக்கோட்டை தவில் வித்துவான்களும் இணைந்து வழங்கும் இசை மேள கச்சேரி இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே வட்டுக்கோட்டையும் காரைநகர் இசை கலைஞர்கள் இசை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வட்டுக்கோட்டை தவில் வித்துவான்களும் காரைநகர் தவில் வித்துவான்கள் இருவரும் சேர்ந்து இன்றைக்கு கனகதுர்க்கம்மன் ஆலயத்தின் இசை கலைஞர் தவில் வித்துவான்களை இங்கே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல எமது அடியவர்கள் வந்து காவடிகள், கரகாட்டங்கள், பாக்குடங்கள் என்ற பல கலைகள் உள்ளடக்கப்பட்ட நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கற்பூர சட்டிகள் ஏந்தியவாறு பெண் அடிய பக்தர்களும் இந்த ஆலயத்திலே தங்கள் நேர்த்தி கடலிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 12 மணி வந்தது. 12 வந்து நீங்களா? கார்கள் பார்க் பண்ண இடம் இருந்ததோ? இடம் இருந்தது கார் பார்க் பண்ண. ரெயினில் வந்து ரெயின் சுவன் தானே. வணக்கம் அக்கா. இந்த வருடம் அதிகமான பக்தர்கள் இந்த ஆலயத்தில் ஒன்று கூடிய வகையில் இந்த ஆலயத்துக்கு உள்பகுதிகளே மட்டுப்பட்ட அளவில் தான் இங்கே உள்பகுதியிலே அனுமதித்தார். முதல் தற்போது உள்பகுதி திறக்கப்பட்டு பக்த அடியார்கள் உள்பகுதி சென்று கொண்டிருக்கிறார். சரியா சோனே.
இந்த பகுதியில் வந்து வியாபார நிலையங்கள், அன்னதானங்கள் இந்த பகுதியில் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் வந்து பல ஆயிரம் அடியார்கள் வந்து இந்த பகுதியிலும் காணப்படுகின்றார்கள். ஓ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே.
இங்க ஓகே,
எப்படி இருக்கிறீங்க? எத்தனை மணிக்கு வந்தது?
நாங்கள் நான் நினைக்கிறேன் 10 மணிக்கு வந்துட்டோமா?
10 மணி வந்துட்டீங்க. கார் பார்க்கிங் எல்லாம் கிடைச்சதா?
ஓ ஓ வணக்கம் வணக்கம். Okay okay.
கிடைச்சதா கார் பார்க்கிங் எல்லாம்?
சரியா கஷ்டப்பட்டு நாங்கள். இருந்தாலும் எங்கட அம்மன் அருளால இங்கே ஒரு இடம் கிடைச்சது, அப்ப முடிஞ்சிட்டு வந்துட்டோம்.
அடிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு அந்த வகையில் உண்மையில பார்க்கக்கூடிய இந்த வருஷம் அதிகமான அடியவர்களை காணக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்களும்
50,000 மேற்பட்ட அடியவர்கள் வருமாண்ணா.
உண்மையில நானும் போன வருஷம் எனக்கு வரையலாம் போனது.
வருமா?
ஆனா இந்த வருஷம் இந்த கடந்த காலங்களை நாங்கள் ஒப்பிடுகையில இந்த வருஷம் கூடுதலா நாங்கள் வந்திருக்கிறோம்.
இவர்களும் உமது உறவுகளையும் இந்த இடத்தை பார்க்கும் போதும்
யா, இப்போ நான் ஒரு வருஷம் வாரினேன், போன வருஷம் வேற இல்லை. ஆனால் ஒரு வருஷம் கோயிலுக்கு வாரினா, நான் இந்த வருஷம் போல சனத்தை நான் ஒரு காலம் பார்க்க இல்லை. நல்ல க்ரௌட் பாருங்க, ஊர்ல நல்லூரை போல.
நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ
இது வந்து ஈலிங் அம்மன் லண்டன்ல தமிழர்களுக்கு ஒரு கேந்திர முக்கியத்துவம் அந்த ஒரு கோயில் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோயிலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது பார்க்க.
பார்க்குற மாதிரி இருக்கு.
ஸோ
ஓகே,
அதுவும் பிரித்தானியால இப்படி ஒன்று இருக்கிறது பெரிய ஒரு விஷயம்.
என்னது பெரிய ஒரு விஷயம் இல்லையா?
அதான் உண்மையில.
உண்மையில இவர்கள் வந்து நான் இருக்கிற பகுதியில மிட்டங்கஞ்சில இருக்கிறவர்கள். அதே போல என்னோட நட்பிலும் நட்பு வட்டாரத்திலும் சிறந்து விளங்குகிறார். இந்த இடத்தை என்ன எதிர்பாராம சந்திச்சிருக்கேன். உங்களை கண்டதும் பெரிய மகிழ்ச்சி.
நன்றி
நன்றி.
சந்தோஷம்.
உங்க கருத்துக்கு
நன்றி அண்ணா, நன்றி நன்றி
நன்றி நன்றி
நன்றியா.
நன்றி நன்றி நன்றி.
சொல்லிடுங்க.
நன்றி.
இதுல இருக்கிற ஆயுள் காப்புறுதி, அதாவது வந்து இதுல பார்க்கறது வந்து ஆயுள் காப்புறுதி இடத்தை தான் பார்க்குறீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷ பழசு. ஆனால் இவர்கள் வந்து அவர்களுடைய தொடர்ந்து இந்த சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர்களிடம் இதை பற்றி ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை கேட்டு பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
ஓ அண்ணா வணக்கம். நாங்கள்
வணக்கம். இதை பற்றி ஒரு சிறிய விளக்கம் தாருங்கள் உறவுகளுக்கு.
நல்ல விஷயம் என்னென்றால், நாங்கள் கண்டினியூஸாக எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு சேவையாக செய்துட்டு வருகின்றோம். எங்களோட தமிழ் மக்கள் இது சார்ந்த ஒரு ஆலோசனைகளை தரமான முறையிலே அவர்களுக்கு அதனை வழங்கி அவர்களது பர்சனல் ஃபைனான்சியல் ரீதியாக ப்ரொடெக்ட் பண்ணி யூகேயில் பிரித்தானியாவிலேயே நாங்கள் நாடு கடந்து வந்தும் இந்த எனி அப்படி ஒரு பெரிய ஒரு பாதிப்புகளுக்கு உள்ளாகாமல் எங்களோட ஒரு ஃபைனான்சியல் ரீதியான ஒரு ரைட் ப்ரொடெக்ஷன் இருக்கணுமென்றதுக்காக இவ்வாறான சேவையை நாங்கள் இங்கே வழங்கி வருகின்றோம். நாங்கள் எதுக்கும் சார்ஜ் பண்ணுவதில்லை, ஃப்ரீ ஆஃப் சார்ஜ். இதில் கவுண்டரியில் விஜயரூபனும் மில்டன் கீஸில் சேனாவும் நான் கவுண்டரியிலும் கரோவில் சந்திரமோகனும் வேறு பல ஆலோசகர்கள் அங்கே வழங்கி வருகிறார்கள். அதில் life insurance, critical illness cover, income protection, mortgage protection, mortgage எங்களோட மோர்கேஜ் டீம் செய்யும், plus shop insurance, commercial insurance, will, attorney power, வீட்டு இன்சூரன்ஸ், ஏனைய சகல சம்பந்தமான ஆலோசனைகளை நாங்கள் வழங்கி வரோம். இவ்வாறான அட்வைசர்களை நீங்கள் அணுகி அவர்கள்ட்ட இதனை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு ஈலிங்கம்மன் கோயிலில் வந்திருக்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருக்கின்ற இந்த அழகிய பிரதேசத்தில் நிறைய மக்கள் எங்களிடம் நாடி வந்திருக்கிறார்கள். நாங்களும் நிறைய மக்களை நாடி இருக்கின்றோம். அவர்களுக்கு எங்களால் இயன்ற ஒரு நல்ல ஒரு தரமான ஆலோசனையை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்களது வாழ்க்கையை வளம்படுத்துங்கள் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
மற்றது உங்களோட வலையொலியை பார்க்குற உறவுகள் தொடர்பு கொள்றேன்னு சொன்னா எந்த நம்பரில் உங்களோட தொடர்பு கொள்றது?
உண்மையில் நல்ல ஒரு கொஸ்டின் அண்ணா கேட்டிருக்கிறீர்கள். முதலாவது என்ற நம்பர் 07074976976661. அதே மாதிரி இப்பொழுது இங்கே சேனா அவர்கள் தனது நம்பரை சொல்லுவார்.
மில்டன் கீன்ஸிலிருந்து நான் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தொலைபேசி இலக்கம் 07807009425.
இவர் வந்து கோவன்றியா?
கவுண்டி, என் பேர் விஜயரூபன். நான் கவுண்டியிலேருந்து செய்து கொண்டிருக்கிறேன் என் சேவையை. என் மொபைல் நம்பர் 07949255815.
எனது பேர் சந்திரமோகன். கரவூரிலிருந்து நான் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் 07554664327.
இருக்கின்றேன். நிரஞ்சன், உங்களோட நம்பரை சொல்லுங்கள்.
07846074447.
அடுத்ததாக கவுண்டரியிலிருந்து ராஜ் அவர்களும்,
Raja 7935357739.
அடுத்ததாக மில்டன் கீஸிலிருந்து ஷியாமினி அவர்களும்,
Shamini 078 530 20450.
மற்றும் கவுண்டரியிலிருந்து எங்கள் இளம் ஆலோசகர்களாக லாவண்யா அவர்களும்,
074 8028 2210.
மில்டன் கீஸிலிருந்து பிரசாந்த் உங்களோட நம்பர் இருக்கா சொல்லுங்க.
074 4727 2187.
இந்த ஆலோசகர்களை நீங்கள் நாடி பல பகுதிகளில் அந்தந்த இடங்களில், அதாவது மில்டன் கீஸில், கவுண்டரியில், கரோ, பிரைட்டனில், இவ்வாறு பலதரப்பட்ட இங்க பகுதிகளாக டாட்ஃபோர்ட் அப்படி என்று எங்கள் ஆலோசகர்கள் இருக்கிறார்கள், வழங்குகிறார்கள். என்னவென்றால் நீங்கள் இவர்களை தொடர்பு கொண்டு இவ்வாறான ஆலோசனைகளை பெறுமாறு அன்போடு கேட்கின்றோம். Thank you.
எனது வலையொலியை பார்க்குற உறவுகள் யாராவது உங்களுக்கு ஆயுள் காப்புறுதியில் தொடர்பு கொண்டு உங்களோட ஆலோசனைகள் கருத்துக்களை கேட்கணும்னு சொன்னால் இவர்களுடைய நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஆலோசனைகளையும் கேட்கலாம் என்றதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அண்ணா அனைவருக்கும். நன்றியா.
நெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய்.
சிவசெந்தில்நாதன் அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். ஈலிங் கனகதுர்க்கை அம்மனின் அருள் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே கணேஸ்வரி, நீங்கள் எங்கிருந்தாலும் தயவுசெய்து இங்கு தகவல் மையத்திற்கு வந்து உங்களுடைய கணவர் ஜெகதீசன் அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.